இது நம்ம சின்ன குரங்கு ராமு. செம ஸ்மார்ட்டான ஆளு. ராமு ஒரு மரத்தோட ரொம்ப உயரமான கிளையில தொங்குற கொஞ்சம் காஞ்சு போன ஒரு வாழைப்பழத்தை ஏறிட்டு பார்த்தான். சின்னதா இருக்கு, காஞ்சுதான் போயிருக்கு, ஆனா பரவாயில்ல, இதுவே போதும்னு மனசுல நினைச்சுக்கிட்டான். ஆனா மரத்துக்கு கீழேயோ ரெண்டு பெரிய குரங்குகள் ரெண்டும் போட்டி போட்டுக்கிட்டு கீழே விழுந்த பெரிய பளபளப்பான ஒரு பழத்துக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருந்துச்சுங்க. கீழே அந்த குரங்குகள் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும்போது நம்ம ராமு அமைதியா மெதுவா மேலே ஏறி அந்த காய்ந்த பழத்தை பறிச்சுக்கிட்டு வந்தான். கடைசியில சண்டை போட்ட அந்த ரெண்டு குரங்குகளும் சேர்ந்து அந்த பெரிய பழத்தை பிச்சு பாக்குதுங்க. ஆனா என்ன, ஐயோ, உள்ள நிறைய அழுகி போன புழுக்கள். ரெண்டு பெரிய குரங்குகளும் ஏமாற்றத்துல மண்டையில அடிச்சுக்கிட்டு சீனு துப்பிட்டு போச்சுங்க. ஆனா நம்ம ராமு அவன் கஷ்டப்பட்டு பறிச்ச அந்த சின்ன பழத்தை நிதானமா உரிச்சு உள்ள இருந்த சத்தான பகுதியை திருப்தியா சாப்பிட்டு முடிச்சான். சின்ன பழம்தான், ஆனா ரொம்ப தரமா இருந்தது. நீதி, பார்க்கறதுக்கு ரொம்ப பளபளன்னு ஈஸியா கிடைக்குதுன்னு எந்த ஒரு விஷயத்துக்காகவும் ஓடாதீங்க. கஷ்டப்பட்டு உழைச்சு தரமா செய்யற ஒரு சின்ன வேலையோ ஒரு சின்ன விஷயமோ தான் உனக்கு உண்மையான மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் கொடுக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.